அஸ்ஸலாமு அலைக்கும். Hi hello, welcome back to Atham Basha vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சூப்பரான அருமையான வாழைக்கருவாடு வச்சு வாழைக்கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் இரநூறு கிராம் எடுத்திருக்கேன், உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது கருவாட்டு குழம்பு அருமையாக சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு முழு பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு முருங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏழு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கங்க. இன்றைக்கி நான் ஏழு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஸோ கருவாட்டு குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இது தான். வந்து மசாலா வந்து நான் சேர்க்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ சிம்பிளாக பேச்சுலர்ஸ்க்கும் பிகினர்ஸ்க்கும் வந்து கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்ட்டு நான் சொல்கிறேன். இனிமேல் நீங்கள் வச்சு பழகிங்க. ஸோ அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சிங்க. சட்டி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து சேர்த்து பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் உரித்து வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துங்க. இந்த அளவு கலர் மாறி வரட்டும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் எண்ணெயிலே சேர்த்துங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. கருவாட்டில் உப்பு இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துங்க. தக்காளி சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. தட்டை போட்டு மூடி விடுங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்க்குறப்போ எண்ணெயில் நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வரணும். ஸோ இந்த அளவுக்கு த தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்காயும் கத்திரிக்காயும் எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலே வதக்கும் போது கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு கத்திரிக்காய் கலர் மாறி வரணும். இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் எண்ணெயில் நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு மிளகாத்தூள் சேர்த்துங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள், ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு. எண்ணெயிலே வந்து மசாலாலாம் நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துங்க. புளியை வந்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துங்க. தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வரட்டும். அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் நம்ம ஊற வச்சுருக்கிற கருவாடை நல்லா வாஷ் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கருவாடை சேர்த்துட்டு நல்லா அதுவும் கொதிக்க விடுங்க. கருவாடை சேர்க்கும்போது அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு உங்களுக்கு. ஸோ கருவாடை சேர்த்து நல்லா கொதிக்க வந்ததுக்கப்புறம் பாருங்கள், சூப்பரான அருமையாக நம்ம கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம கருவாட்டு குழம்பு செஞ்சுருக்கோம். ஸோ பேச்சுலர்ஸு பிகினர்ஸ்க்கு வந்து இனிமேல் வந்து ஈஸியாக நீங்கள் கருவாட்டு குழம்பு செய்யலாம். உங்களுக்கு தெரியலன்ட்டு நீங்கள் சொல் சொல்ல முடியாது. இப்போ சூப்பராக செய்யலாம் பாருங்கள். இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு நீங்களும் எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ அருமையான கருவாட்டு குழம்பு. ஸோ இது பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.